கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். வாழ்வு தரும் உணவு நானே என்றவரே, அன்றாட தெய்வீக பலியில் இந்த தேவ நற்கருணையை உட்கொள்வதன் வழியாக உமது இறை பிரசன்னத்தை உணர்கிறோம், உமது வார்த்தையை தியானிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருப்பதையும் எங்களை வழிநடத்தி பாதுகாப்பதையும் அனுபவிக்கின்றோம். இந்த நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளின் எங்களின் ஒவ்வொரு செயல்களையும் நீர் ஆசிர்வதிப்பீராக. இந்த உலகம் போகின்ற போக்கில் நாங்களும் பயணிக்காமல் உம்முடைய நெறிக்கேற்ப உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் அன்போடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் வாழக்கூடிய அருளை எங்களுக்கு தந்தருள்வீராக. தீய பகைவனுடைய சோதனைகளுக்கு நாங்கள் உள்ளாகாமல் ஆண்டவரே, உம் அன்பில் வாழ, உம்முடைய உண்மை நெறியை கடைபிடித்து வாழ எங்களுக்கு வரமருளும். இந்த நாளில் எந்த தீங்கும் எங்களுக்கு நேரிடாமல் உம்முடைய வானத்தூதரின் வழியாக எங்களை புடைசூழ்ந்து நீர் பாதுகாப்பீராக. எங்களுடைய தொழில், வியாபாரம், முயற்சிகள், பயணங்கள் என அனைத்தும் ஆண்டவரே இந்த நாளில் வெற்றிகரமாக அமைய கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய பரிந்து பேசுதலினால் எங்களுக்கு இந்நாளின் நிறைவான அருளை ஆசீரை பொழியும்படியாக உம்மிடம் தாழ்பணிந்து வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.